வாங்க, ஆடி மாதம் அம்மன் ஸ்பெஷல் ரெசிபிஸ் பார்க்க போகலாமா? ஆடி பதினோராம் நாள் காயின் பாதுஷா. பாதுஷா ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து தயிர் எடுத்துக்கிறேன். அது கூட ஒரு ஸ்பூன் வந்து சுகர், சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா பீட் பண்ணிக்கிறேன். இப்போ பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கிறேன். இதை இது எல்லாத்தையும் சேர்ந்து நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இப்போது இந்த ஸ்டேஜில் ஒரு கப் மைதா மாவு எடுத்துக்கிறேன். இப்போ மைதா மாவு சேர்த்து நல்லா பிசைஞ்சு சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சிக்கலாம். ஆனால் நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். நான் ஆட் பண்ண தயிர் சர்க்கரையே எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. உங்களுக்கு கரெக்டாக இல்லைன்னா தண்ணி ஆட் பண்ணி பிசைஞ்சிக்கலாம். நான் தண்ணி எதுவுமே ஆட் பண்ணல, அந்த தயிர்லேயே அப்படியே பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். இப்போது இன்னொரு ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ அப்படியே ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மூடி வச்சிடலாம். இப்போது ஒரு கடாயில் சர்க்கரை எடுத்துக்கிறேன். அதாவது நான் இதில் வந்து ஒரு கப்பு வந்து மைதா எடுத்திருந்தேன், அதனால் நான் ஒரு அரை கப்பு சுகர் எடுத்துக்கிறேன். இப்போது சர்க்கரை நல்லா கரைஞ்சி பாகு பதம் வரணும். அதாவது ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் சர்க்கரை பாகு எடுத்துக்கலாம். இப்போது லெமன் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. இந்த மாவை எடுத்து திரும்ப நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ குட்டி குட்டி மாவாக எடுத்து பாதுஷா ரெடி பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி பாதுஷா ரெடி பண்ணிக்கலாம். இதே மாதிரி பேலன்ஸ் இருக்க மாவு எல்லாத்துலேயும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், நான் எல்லா மாவையும் ரெடி பண்ணிட்டேன். இப்போது எண்ணெயை சூடு பண்ணிக்கலாம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காமல் மீடியமாக வச்சுட்டு பொரித்து எடுத்துக்கலாம் எல்லாத்தையும். அவ்வளோதான் பாருங்கள், இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது நம்ம எடுத்துக்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சி. இப்போது எண்ணெயை நல்லா வடிகட்டிட்டு தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த பாதுஷாவை சர்க்கரை பாகில் போட்டு ஊற வச்சுக்கலாம் நல்லா. இப்போ பேலன்ஸ் இருக்கிறதையும் பொரித்து எடுத்துகிட்டு சர்க்கரை பாகில் போட்டு நல்லா ஊற வச்சுக்கலாம்.
அவ்வளோதான், காயின் பாதுஷா ரெடி. ஆடி மாதம் அம்மன் டெய்லி ஸ்பெஷல் ரெசிபீஸ் பார்க்க என் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Daily evening six o'clock என் கூட நீங்களும் அம்மனை வழிபடுங்க, நல்லதே நடக்கும்.